10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதிவிட்டு ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி தங்கைகளே, அவர்களின் பெற்றோர்களே, உங்கள் நலன் கருதி நான் இந்த பதிவை வெளியிடுகின்றேன். நீங்கள் எல்லாம் தேர்வு எழுதி முடிச்சுட்டு ஜாலியாக வெளியூரெல்லாம் போயிருப்பீங்க. சிலர் வந்து சொந்தக்கார வீட்டுக்கு போயிருப்பாங்க. எப்படியோ கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் செய்வதற்கு சற்று நேரம் கிடைத்திருக்கும். அந்த நேரத்தை நல்லபடியாக செலவு செய்ததற்காக உங்களுக்கு முதலில் வாழ்த்துக்கள். அடுத்ததாக இந்த தேர்வு ரிசல்ட் வந்த உடனே இப்போ ஏறக்குறைய 12ஆம் வகுப்புக்கு ரிசல்ட் 9ஆம் தேதி அறிவிச்சிட்டாங்க. அடுத்து 10ஆம் வகுப்பிற்கு அடுத்த ஒரு வாரத்தில் ரிசல்ட் வந்துவிடும். இந்த ரிசல்ட் வந்தவுடன் எந்த விதமான தவறான முடிவும் யாரும் எடுக்கக்கூடாது என்பதற்காகவே இதை தங்களிடம் இதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இதை வெளியிடுகின்றேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருடமும் அந்த ரிசல்ட் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள், தற்கொலைகள், ஊரை விட்டு ஓடி போகிறது, அப்பா அம்மாவிற்கு பயந்து எங்காவது சென்று விடுவது, இப்படியெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வருடம் அது நடக்கக்கூடாது என்பதே நமது அனைவரின் ஆசை, விருப்பம். எனவே தம்பி தங்கைகளே, தேர்வு எழுதி முடித்து விட்டோம். யாருமே தேர்வை வந்து நான் ஃபெயில் ஆயிடணும், நான் கம்மியாக மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த தேர்வை எழுதுவது கிடையாது. நான் பாஸ் ஆகணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும், நல்ல காலேஜில் போய் சேரணும், அல்லது 10th இருந்தால் 11th நல்ல கோர்ஸில் போய் சேரணும். இதை நினச்சி தான் நாம் எல்லாருமே அதற்காக மட்டுமே பாடுபடுகின்றோம். நமது எய்ம் வந்து அந்த ரிசல்ட்டு பக்காவாக இருக்கணும், எனது வாழ்க்கை எனது எதிர்காலம் பிரைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாடுபடுறோம். இதில் யாருமே சந்தேகப்படுவதற்கு எல்லா அளவு கூட இடமில்லை. அப்படி இருந்தும் நாம் தோல்வி அடைவதற்கோ அல்லது மதிப்பெண் கம்மியாக வாங்குவதற்கோ ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். எனவே நாம் தோல்வி அடைந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஏன்னா நமது அரசாங்கம் தோல்வி அடைந்தவர்கள் உடனடியாக, அதாவது அடுத்த மாதத்திலேயே தேர்வு எழுதி எல்லாரும் போய் சேரும்போது நீங்களும் அந்த காலேஜிலேயோ அல்லது வந்து 11th போய் சேர்வதற்கான வாய்ப்புகளை நமது கவர்மெண்ட் உருவாக்கி கொடுத்திருக்கு. அதை எப்போதுமே மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் தோல்வி அடைந்து விட்டால் எந்த சலனமும் எந்த சங்கடமும் பட வேண்டாம். நீங்கள் அடுத்ததாக உடனே தேர்வெழுதி உங்கள் 11த்துக்கோ அல்லது வந்து காலேஜுக்கோ போய் சேர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. அந்த சந்தர்ப்பத்தை நமது கவர்மெண்ட், நமது அரசாங்கம் நமக்கு கொடுத்திருக்கின்றது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே சற்றும் பதற வேண்டாம். நடந்தது நடந்து விட்டது, நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இது மட்டுமே நமது மனதில் இருக்க வேண்டும்.
அதே போல பெற்றோர்களே, உங்களுடைய ஆசைகள் விருப்பங்களை உங்கள் குழந்தைகளுக்குள் திணிக்காதீர்கள். நாம் நல்லபடியாக சொல்லித்தான் வளர்த்துருப்போம், அவங்களுக்காக அவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஆனால் நாம் அவர்களுக்கு கொடுக்கும் அந்த டார்ச்சர் என்பது அவர்களது வருங்காலத்தையே பாதிக்கக்கூடியதாக அமைந்துவிடும். அந்த தவறை நீங்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள். எதா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு வந்து விடுங்கள். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, ஒரு வாரம் தான் இருக்குது 12th ரிசல்ட்டுக்கு, அடுத்த ஒரு வாரம் இருக்குது 10th ரிசல்ட்டுக்கு. எனவே அது 10வது உங்கள் குழந்தை படித்து எழுதியிருந்தாலும் சரி, 12வது எழுதியிருந்தாலும் சரி, இரண்டு வகையான பெற்றோர்களுக்குமே நான் சொல்லும் அறிவுரை இது மட்டுமே. எல்லாம் நடந்துவிட்டது. உங்கள் மகன் அல்லது மகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்திருப்பான் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதில் எந்த குறையும் யாருக்கும் இருந்திருக்காது. எனவே அவர்களை திட்டுவதையோ டார்ச்சர் செய்வதையோ அல்லது பக்கத்து வீட்டு பையன், எதிர்த்த வீட்டு பையன், சொந்தக்கார பையனோட கம்பேர் பண்ணி பேசுவதையோ விட்டு விடுங்கள். அது உங்கள் மனதிற்குள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதீர்கள். எனவே நமது குழந்தைகளும் நிச்சயமாக நல்லா தான் படிச்சிருக்கும், ஏதோ ஒரு இதில் வந்து சிறு மாறுபாடு ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவர்களை திட்டாதீர்கள். அவர்கள் இப்போ 10வதுல ஃபெயில் ஆகிட்டா அல்லது 12வது ஃபெயில் ஆகிட்டா அடுத்த எக்ஸாமுக்கு உடனே தயார்படுத்துங்கள். அடுத்த எக்ஸாம் நல்லபடியாக எழுதுப்பான அறிவுரை கூறுங்கள். இது தோல்வியடைந்த பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நான் தெரிவிக்க விரும்புவது. அதேபோல் வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்த கோர்ஸை அல்லது அடுத்த காலேஜை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பது. முன்பெல்லாம் நாம் எப்படி தேர்ந்தெடுப்பது என்பது கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. நமக்கு வழிகாட்டுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றது. நம்ம இந்த காலேஜில் சேர்வதற்கான வழிகாட்டுதல்கள் நடத்துவதற்கு எத்தனையோ கம்பெனிகள் தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து டவுன்களிலும் இந்த கருத்தரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் சென்று அந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு நீங்களும் பயன்பெற்று உங்கள் குழந்தைகளையும் பயன்பெற அழைத்து செல்லுங்கள். நிறைய காலேஜஸ் அந்த மாதிரி வந்து கருத்தரங்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து கருத்தரங்கு நடத்துகிறாங்க. எனவே எப்படிப்பட்ட காலேஜை தேர்ந்தெடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப சுலபமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். அதே போல் 10ஆம் வகுப்பு முடிக்கின்ற மாணவர்கள் மாணவிகள் அடுத்தது எந்த கோர்ஸில் சேரணும் அப்படிங்கிற நீங்கள் ஏற்கனவே டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லாவிட்டால் நன்கு தெரிந்த உங்கள் ஆசிரியர்களிடமோ அல்லது மற்ற நண்பர்களிடமோ கேட்டு தெரிந்து கொண்டு அதில் சேருங்கள். அதே போல் நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற கல்லூரியும் சரி அல்லது பள்ளியும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை ஒருத்தருக்கு மூவராக விசாரித்து அதில் சேருங்கள். அப்படி தேர்ந்தெடுப்பதில் நீங்கள் சிறந்தவராக இருந்தால் உங்களுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறந்தவையாக இருக்கும். எனவே உங்கள் அனைவருக்கும் எங்களது இந்த சேனலின் வழியாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you.